நண்பர்களுக்கு வணக்கம். கோடை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு இருந்தாக்க எதிர்பாராத விதமாக சில வேலைகள் தோட்டத்தில் வந்துருச்சு. அந்த வேலைகள் என்ன அப்படின்ட்டு நாம் பார்க்கலாம். அடுத்து சில கன்றுகள் தானே முளைச்சி வந்திருக்கு, அதுங்களையும் நடணும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரோ பேக்கில் dragonfruit செடி இருக்குது. இந்த செடி மொட்டு விட்டுருச்சு. மாடியில் பேரப்பெட் வாலில் தான் இந்த க்ரோ பேக்கை வச்சுருக்கோம். அப்படியே நஞ்சு போயிருச்சு பாருங்கள். மழை பெ ஒரு நாள் நிறைய மழை பெஞ்சப்போ படி வழியாக அது அப்படியே செம்மண் கரைஞ்சு வந்துக்கிட்டு இருந்தது. எதில் இருந்துன்னு பார்த்தா இந்த செடியிலேருந்து. ஒரு வழியாக இந்த அது மேலே முளைச்சிருந்த புல்லெல்லாம் எடுத்துட்டு இந்த க்ரோ பேக்கை ரொம்ப சிரமப்பட்டு அப்படியே எடுத்தோம். நல்ல வேளை இந்த dragonfruit செடியில் இருந்த வேரெல்லாம் அப்படியே வலை மாதிரி பின்னிக்கிட்டு இருந்ததுனால மண் வந்து செதறாமல் இந்த கிழிஞ்சு போன ட்ரா க்ரோ பேக்கை நல்லபடியாக வெளியே எடுத்தாச்சு. எடுத்துட்டு வேரில் இருந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் அப்படியே கழிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சு விட்டோம். நல்லா செழிப்பமாக இருக்குது. இப்போ மொட்டு விட்டுருக்குது இந்த dragonfruit. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமாக இந்த செடி நல்லா வேரெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இது dragonfruit செடியை இனிமேல் க்ரோ பேக்கில் வைக்கக்கூடாது, நம்ம வந்துட்டு வாட்டர் கேனில் தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம். காரணம், இது வருஷக்கணக்காக இருக்க போகிற செடி. ஆனால் க்ரோ பேக்கு ஒரு வருஷத்துலேயே வீணாக போகுது. இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேனில் கொஞ்சம் செம்மண் எடுத்துகிட்டு அதில் கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டையும் போட்டுக்கிட்டோம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வாட்டர் கேனை அப்படியே தூக்கி dragonfruit செடியை அதுக்குள்ளே விட்டோம். இந்த dragonfruit செடியோட டயா கொஞ்சம் பெருசாக இருந்தது. காரணம், க்ரோ பேக்கோட டயா இந்த வாட்டர் கேனோட டயாவை விட அதிகமாக இருக்கிறதுனால முதல்ல உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அப்படியே அடியில் கொடுத்து மெதுவாக நிமித்திட்டோம். செடி உள்ளே போயிடுச்சு. உள்ளே போன உடனே நல்லா அமுத்தி விட்டுட்டு அந்த வேர் தெரியாமல் அதுக்கு மேலேயும் நல்லா மண்ணை போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுட்டோம். அருமையாக இந்த dragonfruit செடியை க்ரோ பேக்கில் இருந்துட்டு வாட்டர் கேனுக்கு மாற்றிட்டோம். பாருங்கள், இந்த செடியை பல இடங்களில் கட்டி வச்சுருக்கிறதுனால தான் தனித்தனியாக எடுக்க முடியல. இந்த குச்சியை வச்சு காட்டுறோம் பாருங்கள், அந்த இடத்துல தான் புதுசாக மொட்டு விட்டுருக்கு. இதை வெற்றிகரமாக மாற்றினதே மூணு பேர் சேர்ந்து இந்த தொட்டி மாற்றம் செய்திருக்கோம்.
தான் நாம் பார்க்க போகிறது. இந்த காய்ச்சி முடிஞ்ச இப்போ க்ரோ பேக்கில் தொட்டிகளில் இருக்கிற அந்த குச்சிகளையெல்லாம் இங்கே எடுத்து போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த வீணாக போன க்ரோ பேகு எல்லாமே எடுத்து போட்டு வச்சுருக்கோம். இங்கே இது என்ன இந்த இடத்துல இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே ஒரு வயல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. காரணம், இதில் நிறையா கீரைகள். இந்த பாருங்கள், சிகப்பு முளைக்கீரை, அப்புறம் ப பசலைக்கீரை, காணாவாழை, கொழுஞ்சி. இந்த பாருங்கள், இது கொழுஞ்சி செடி. கொழுஞ்சி விதை நான் போட்டிருக்கேன் இதில்.
இப்போ இந்த சமயத்தில் நம்ம காலி பண்ண தொட்டிகள்லையும் க்ரோ பேக்லேயும் இருக்கிற மண்ணையெல்லாம் இதில் கொட்டி வச்சுட்டோம். கொட்டி வச்சுட்டு கோகோ பீட்டு ரெண்டு பீஸு ஊற வச்சு அதையும் போட்டு இந்த மாதிரி கொழிஞ்சி விதைகளையும் தூவி வச்சாச்சு. இப்போ இதில் வந்துட்டு பல்வேறு விதமான செடிகள், கீரை செடிகள், களை செடிகள் எல்லாமே பசுந்தாள் உரம் எல்லாம் முளைச்சிருக்கு. இதை அப்படியே நாம் வந்துட்டு மடக்கி விட்டு அப்படியே நல்லா கலந்து வச்சோம் அப்படின்னா பசுந்தாள் உரம் போட்ட மாதிரி ஆயிரும் ஆடிப்பட்டத்துக்கு. அடுத்து இந்த வேலையை தான் நாம் செய்யணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் மண் எடுத்து, தோட்ட மண் எடுத்துட்டு இங்கே இதில் வந்துட்டு கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு, சாம்பல் எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கோம். இப்போ வெற்றிலை வள்ளி கிழங்கும் இன்னும் சில செடிகளும் இப்போ நடப்போகிறோம். அதுக்கு தேவையான மண் கலவையை இங்கே தயாரித்து வச்சுருக்கோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பழைய பந்தலையெல்லாம் பிரித்து அந்த குச்சிகளையெல்லாம் இங்கே சேகரித்து வச்சுருக்கோம். இனி வரப்போகிற ஆடிப்பட்டத்துக்கு தேவைப்படுற குச்சிகளையெல்லாம் இதிலேருந்தே உபயோகப்படுத்திக்கலாம். இந்த பெரிய க்ரோ பேக் இருக்குது பாருங்கள், நாலுக்கு ரெண்டு க்ரோ பேக்கு. இதில் தான் அவரைக்கொடி போட்டிருந்தோம். இதுலேயும் அப்பப்போ கிச்சன் வேஸ்ட்டை கொண்டு வந்து நேரடியாக கொட்டி கொட்டி அப்படியே கிளறி விட்ருக்கோம். அது அப்படியே மக்கி போயிருக்கு ஒரு ரெண்டு மாதமாக. இதுலேயும் நாம் இப்போ மாற்றி போடணும். போன வருஷம் அவரை நட்டோம், இந்த வருஷம் புடலை நடலான்னு இருக்கோம் இந்த பெரிய பாத்தியில்.
ம் அடுத்து உருளைக்கிழங்கு நடவு செய்ய போகிறோங்க. இங்கே பாருங்கள், வீட்டுக்கு சமையலுக்கு வாங்கின உருளைக்கிழங்கு எப்படி முளைப்பு வந்திருக்கு. இதை வந்து ஒரு மூணு நாலு பீஸாக கட் பண்ணி நாம் மண்ணில் வச்சிடலாம். இந்த மாதிரி இந்த முளைப்பு திறன் இருக்கிற பகுதியை மண்ணில் வைக்கலாம். இது வேண்டாம். நாலு பீஸ் நல்ல பீஸ் கிடச்சிருக்கு பாருங்கள் நமக்கு. இந்த நாலு பீஸையும் இப்போ நட்டு வச்சிடலாம். மண் தயார் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், நல்லா ஈரமாக இருக்குது. இதில் வந்துட்டு இந்த மாதிரி உள்ளே வச்சு இப்படி மூடி வச்சிடலாம். நல்லா வந்துடும். கொஞ்சம் பெருசாக செடி வந்ததுக்கப்புறம் எடுத்து பெரிய தொட்டியில் நடவு செஞ்சுக்கலாம். ம் இப்படியே இருக்கட்டும். ஓரளவுக்கு இந்த வெளியே தெரிகிற மாதிரி மண்ணை போட்டு மூடி வச்சுருவோம். சிலர் முழு கிழங்கையும் வைப்பாங்க. நான் முன்னாடியே முழு கிழங்கையும் வச்சுருக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு. இப்போ இது மாதிரி கட் பண்ணியும் வைக்கிறாங்க, அதனால இப்போ வச்சு பார்க்குறோம். ஆ உருளைக்கிழங்கு நட்டாச்சுங்க. வேணா மேலாவில் கொஞ்சம் மண்ணை போட்டுக்குவோம், காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக. அப்பப்போ காற்று வேற நிறைய அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு போகிறோம்.
இது வெற்றிலை வள்ளி கிழங்கு பாருங்க. இந்த கிழங்கு போட்டு இது நல்லா செடி இவ்வளோ உயரம் வந்துருச்சு. அதனால் இதையும் இப்போ நட்டு வச்சிடலாம். இதுக்கு மேலே போய் நடவு செஞ்சோம் அப்படின்னா மறுபடியும் துளிர்த்து வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இதையும் நடவு பண்ணிடலாம். வெற்றிலை வள்ளி கிழங்குல மண் நல்லா காஞ்சு போயிருக்கு. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோன்னா அது ஊறி போயிருக்கும், எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். செடிக்கு தகுந்தது மாதிரி நடுவில் கொஞ்சம் மண்ணை எடுத்துக்குவோம். கொஞ்சம் பெரிய தொட்டியில் தான் வச்சுருக்கு, அதுக்கு தகுந்தது மாதிரி மண்ணை எடுத்துக்கலாம். ம் மண்ணை எடுத்தாச்சு. இப்போ இந்த செடி எடுத்துடலாம். இந்த குச்சியோடவே இந்த இந்த குச்சியோடவே வெளியே எடுத்துடலாம். இல்லாட்டி கொடி கீழே விழுந்துரும். இது அதுலேயே ஒரு லட்சுமி கமலம் இருக்குது பாருங்க. இதை வெளியே எடுத்து வச்சுருவோம். அதை ஒரு புது தொட்டியில் நடவு பண்ணிக்கலாம். இந்த இங்கே இருக்குது, இருக்கட்டும். எடுத்தாச்சு பாருங்க, எவ்வளவு வேர் ஓடி இருக்கு இவ்வளோ சின்ன செடிக்கே. இதை வந்து அப்படியே மெதுவாக இதுக்குள்ளே வச்சு விட்டுறலாம். இந்த குச்சியோடவே வச்சுட்டோம் பாருங்க. நல்லா அமுத்தி விட்டு மேலேயும் தண்ணி மண் போட்டுடலாம். ஏன்னா வேறு இளம் வேறா இருக்கு, ரொம்ப வெயிலில் எக்ஸ்போஸ் ஆனால் காஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எடுத்து விட்டுறலாம். இதை குச்சியை நேராக வச்சுக்குவோம். ம் தண்ணி ஊற்ற ஊற்ற மண் அமுங்கும். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றி விட்டுறலாம். தண்ணி ஊற்றியாச்சுங்க. கொஞ்ச நாளைக்கு வேருக்கு வெயிலோட தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இது பாருங்க, லெமன் கிராஸு காஞ்சிருச்சு. இதை போட்டு இப்படி மூடி வச்சிருவோம், அப்படியே நல்லா இருக்கும். அடுத்தது இங்க பாருங்க, இன்னும் ஒரு தொட்டியிலையும் நம்ம பாட்டி மிக்சர் எடுத்து வச்சிருக்கோம். இதுல வந்துட்டு இந்த ஜேட் பிளான்ட் இது இருக்கு பாருங்க. இதை வந்து நாம நடவு செஞ்சுக்கலாம். எடுத்துட்டோம் பாருங்க. இதையும் இதுல வச்சு நடவு செய்துக்கலாம். ம் கரெக்டா இருக்கு. மேல மண்ணு போட்டுக்கலாம்.
சரியாக இருக்குது. இதுலையும் தண்ணி ஊற்றிக்குவோம். மஞ்சள் கிழங்கு போட்டு முளைச்சிருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து ஒரு அஞ்சு செடி முளைச்சிருக்கு. பெருசாக இருக்க நாலு செடியை மட்டும் இப்போ நடவு பண்ணிக்குவோம். இதுக்கு மேலே ஆச்சுன்னா நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த பெட்டில் இருந்து இந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம். வேர் ஓடின செடிங்களை இப்போவே வேர் ரொம்ப ஹார்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ தூரம் வேர் ஓடிருச்சு இங்கே பாருங்கள். இது மாதிரி எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இதுலையும் இந்த மஞ்சளையும் நட்டு வச்சுருவோம். நாலு கன்று எடுத்திருக்கோம். இந்த நாலு கண்ணையும் இன்னைக்கு நடவு பண்ணிடலாம். பாட்டிங் மிக்சர்லாம் முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ வந்து இந்த மஞ்சள் செடிங்களை நடவு பண்ணிடுவோம். நல்லா அமுத்தி விட்டுறலாம். ம் ஒரு செடி நடவு பண்ணியாச்சு. பக்கத்துலேயே இன்னொன்று இதையும் நடவு பண்ணிக்குவோம். இந்த கன்று பாருங்க, நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த கண்ணையும் நடவு பண்ணிக்கலாம். ம் நடவு பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒரு கன்று இருக்குது, இதையும் நடவு பண்ணிடுவோம். இப்போ ஒரு நாலு மஞ்சள் செடி நடவு பண்ணிட்டோம். எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். இது மண் கொஞ்சம் காஞ்சிருக்கு, அதனால் கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த சவுச்சவும் பாருங்கள், இப்படியே முளைப்பு திறன் முளைப்பு வந்துடுச்சு. இந்த சின்ன தொட்டியில் இதை நடவு பண்ணிக்குவோம். செடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததும் பெரிய தொட்டியில் நடவு பண்ணிக்கலாம். எப்படி வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். எடுத்துட்டு கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு இங்கே இப்படி வைக்கலாம். இப்படி வச்சு மண்ணை போட்டு மூடிடலாம். நல்லா முளைச்சி வந்துடும். போன வருஷமும் நாங்கள் ஒரு செடி வச்சுருந்தோம். ரெண்டு மூணு காய் காய்ச்சுது.
இந்த மாதிரி நாம் இப்போ சவுச்சவையும் நடவு செய்துட்டோம். சந்தையில் வாங்கினோம், இது சமையலுக்கு வாங்கின காய்கறியிலேருந்து இது கிடச்சிது. சரி, இதையும் முளைக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ முளைக்க வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வந்து சவுச்சவு, ஜேட் பிளான்ட்டு, வெற்றிலை வள்ளி கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் நடவு பண்ணியிருக்கோங்க. வெயில் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த கன்றுங்களும் நல்லா முளைச்சி வந்துட்டதுனால இன்றைக்கி நடவு பண்ணிட்டோம். எங்கள் தோட்டத்துக்கு ஆடிப்பட்டம் முன்கூட்டியே வந்துருச்சு. இனி ஆடிப்பட்டத்துக்காக ஒவ்வொரு வேலையும் அப்படியே ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.